ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு, நேற்று கெசினோ ஃபுல்லாக சுற்றி காட்டினேன் இல்லையா, இன்றைக்கி அதில் ஒரு மிஷினை செலக்ட் பண்ணி நாங்கள் விளாட போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு மிஷினில் உட்காந்துட்டு இருபது இருபது உள்ளே தள்ளோம், அது உள்ளே எடுத்துக்கிச்சு. அப்புறம் நமக்கு எந்த கேம் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம பிறகு பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிருது. அப்படி கொஞ்ச நேரம் விளையாட விளையாட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் இறங்கிக்கிட்டே வந்துச்சு. எங்களோட பயமாக இருந்துச்சு, ஒரு வேளை ஒன்றுமே கிடைக்காதுன்னு. அப்புறம் ஒரு வழியாக வின் ஆகிட்டு அப்புறம் அப்புறம் ஃபயர்லாம் வந்துட்டு இருந்தது. அப்புறம் பார்த்தோன்னா அந்த ஆறுனா செட் ஆயிருக்குல ரவுண்ட் ஃபயர், அந்த இது வந்து ஆறுனா வந்துச்சுன்னா நமக்கு வந்து லக்கம். சரி, நல்ல பெரிய அமௌண்ட்டாக நமக்கு விடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அமுக்கிட்டு இருந்தோம். அப்படி லாஸ்ட் ஒரு பாக்ஸில் மட்டும் ஃபயர் இல்லை, ஆனால் மற்ற எல்லாத்துலேயும் இருந்துச்சு. சரி, எவ்வளோ தான் வின் பண்ணியிருக்கோம்னு செக் பண்ணோன்னு பார்த்தா அந்த அமௌண்ட் ஏறுது பாருங்க. இந்த ஒரு ரவுண்டில் பதினோரு ஹீரோ நாற்பது சென்ட் வரைக்கும் ஏறிச்சு. திரும்ப அந்த மாதிரி வந்துச்சு. திரும்ப ஒரு ரெண்டு மூணு தடவை விளாண்ட போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் ஏற ஆரம்பிச்சது. நாற்பத்தி ஏழு யூரோ நாற்பத்தெட்டு யூரோ வரைக்கும் வந்துச்சு. வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அமௌண்ட் எடுத்து நாங்கள் கிளம்பிட்டோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கும் வரை நானும் உங்களுக்கு சுரேஷ். பாய் பாய்.